Chennai நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், chennai nattu koli valarpu. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டைம், அதாவது chennai யில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிளிமூக்கு கண்காட்சி நடத்துகிறாங்க. ஸோ அதுக்காக மயிலாப்பூருக்கு வந்திருக்கோம். வாங்க, உள்ள என்னென்ன ரகம்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதாவது கிளிமூக்கு சேவல்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக, அதாவது ஜெயிக்க போகிற சேவல்களுக்கு கொடுக்கறதுக்காக கப்பு, அதுக்கப்புறம் ட்ராஃபி, சர்டிஃபிகேட்ஸு, மெடல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இவங்க தாங்க சீஃப் கெஸ்ட்டு. இவர் தான் வந்து விளக்கேற்றி இந்த கண்காட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு சேவல்களை பற்றி நிறைய பேர் வந்து அங்கே வந்து மேடையில் வந்து அது என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதாவது வெவ்வேறு ஊர்லேருந்து நிறைய சேவல்கள் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சேவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய இனத்துக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ கம்பீரமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து நிறைய யூடியூப்ல கிளிமூக்கு சேவலை வந்து யூடியூப்ல தாங்க பார்த்துருக்கோம், நேரில் பார்த்ததே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நிறைய ஊர்லேருந்து வந்திருந்தாங்கன்னு வந்து கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து சார் வரீங்க?
திருப்பூர்லேருந்து வர்றேங்க.
நீங்க எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க சேவல்?
ஒரு 10 இயராக வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
இவங்க என்ன ரகம் சார்?
இது கிளிமூக்கு விசிறிவால் ஐட்டங்க. இது இந்த இனம் வந்து பழைய காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த இனத்தை வந்து பாதுகாத்து வச்சுருந்தாங்க.
சரிங்க சரிங்க.
இடைப்பட்ட நாளில் வந்து இந்த இனங்கள் வந்து அழிஞ்சிருச்சு, கொஞ்சம் அழியும் தருவாயில் வந்துருச்சு. அதை மறுபடியும் மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அகில இந்திய சேவல் வளர்ப்போர் சங்கம் வந்து இது 5வது வருஷமா வந்து chennai யில் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இது என்னன்னா, இந்த இனத்தை வந்து மறுபடியும் அழிவிலிருந்து நம்ம வந்து மேற்கொண்டு நம்ம எல்லாத்துக்கிட்டே அதை பரப்பணும் அப்படிங்கிறத நம்மளோட ஒரு முக்கிய நோக்கமாக வந்து இந்த இது பண்ணிட்டு இருக்குதுங்க.
என்ன மாதிரி தீவனங்கள் சார் கொடுப்பீங்க?
இதுக்கு மெயின் இது வந்து முக்கியமாக கம்புங்க. மெயின் கம்பு, ராகி, மக்காசோளம், நடக்கல்ல, இந்த தீவனங்கள்லாம் இதுக்கு வந்து ஆரோக்கியமான தீவனங்கள் இது இதுகளுக்கு சேவல்களுக்கு.
சரிங்க சரி. சேல்ஸ் இருக்கா சார் உங்ககிட்ட?
கண்டிப்பாங்க. நம்ம உற்பத்தி அப்படிங்கும்போது அதில் விற்பனை அப்படிங்கிறது ஒன்று வரும் கட்டாயமாக. அதனால கண்டிப்பாக நம்ம தேவைப்படுறவங்களுக்கு, நல்லா பொருள் வளர்த்துறவங்களுக்கு, விருப்பப்படுறவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் கட்டாயமாக.
என்ன மாதிரி ரேட்ல சார் தரீங்க?
இது ஒரு சேவலோட வந்து அதோட அமைப்பு, தலைமூக்கு, வால், அதுக்கு பொறுத்த மாதிரி நம்ம வந்து அதுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கொடுக்குறோம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
தேங்க்யூங்க, thank you.
Next வீடியோவில் கிளிமூக்கு சேவல்களை எப்படி தேர்ந்தெடுத்து பரிசு கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு கிளிமூக்கு சேவல் அப்படின்னா அதை எப்படி தேர்ந்தெடுத்து பார்த்து வாங்கணும், என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறாங்க, அப்புறம் நாங்கள் என்ன இனம் வாங்கணுன்றதையும் பார்க்கலாம்.